நம்ம தமிழ் இருக்கான்ல,
ஆ எந்த தமிழ்?
என் பொண்டாட்டி தான் சொல்றான் அப்பத்தா.
ஓ
பாவம், அவ சின்ன புள்ள,
ஆமா,
விவரம் தெரியாத புள்ள,
சரி.
அவ ரொம்ப நல்ல புள்ள.
அப்படியா?
அதான் அவ இன்னும் சமையல் கத்துக்காம இருக்கா. அவளை உப்பு இல்லாம சாப்பிட சொல்லி தண்டனை கொடுத்துறியா அப்பத்தா?
ம்,
என் செல்ல பத்தா இல்ல, என் தங்க பத்தா இல்ல, நீ தமிழுக்கு கொடுத்த தண்டனைய நீயே வேண்டான்னு சொல்லிடுறியா?
அது முடியாதேப்பா.
எனக்காக இது கூட பண்ண மாட்டியா பத்தா?
ஐயோ, உனக்காகத்தே இதெல்லாம் பண்ணிக்கிருக்கேன் பேராண்டி.
என்ன பத்தா சொல்ற?
உங்க அப்புச்சி இருக்காங்களே, அவரு என் சமையலுக்கும் என் கை பக்குவத்துக்கும் அடிமையாகி என் கைக்குள்ளேயே கிடப்பாரு. உன் அப்பன் இருக்கான் பாரு, மோகனாவோட சமையலும் அவ கை பக்குவமும் புடிச்சு போய் அவ மேல எப்பவும் பிரியமா இருப்பான்.
சரி,
அதே மாதிரி நீ உன் பொண்டாட்டி மேல பிரியமா இருக்கணும்னா அதுக்கு அவ உனக்கு வாய்க்கு ருசியா சமைச்சு போடணும். இப்படி இதுல ஆயிரம் சூட்சமம் இருக்குப்பா. அதுக்காகத்தே அவளை சமையல் கத்துக்கடின்னு சொல்லியிருக்கேன்.
சமையலை நல்லபடியா கத்துக்கிட்டோம் அப்பத்தா, அதுக்கெல்லாம் நான் எதுவும் சொல்லியே.
ஆ ம்
ஆனா உப்பு இல்லாத சாப்பாட்டை சாப்பிடணுங்கிறது தான் கொஞ்சம்,
ம் ம் உன் அப்பத்தாவுக்கு தளபதி விசைனா ரொம்ப பிடிக்கும்னு உனக்கு தெரியும்ல?
அதை மட்டும் மாத்திக்கலாம்ல. ஆமா, நீ தான் அவரோட பெரிய பேனாச்சே.
ம் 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 அவரு சொன்ன மாதிரி நான் ஒரு தடவை முடிவு பண்ணிட்டேன்னா என் பேச்ச நானே கேட்க மாட்டேன்.
அப்பத்தா என்ன லந்து கொடுக்குறியா?
ஏண்டா நீ என்கிட்ட வந்து லந்து பண்ணிக்கிட்டு இருக்கியா, இல்லை நான் உன்கிட்ட லந்து பண்ணிக்கிட்டு இருக்கேனா?
இப்படி முடிவை மாத்திக்க முடியுமா முடியாதா?
முடியாதுடா.
அப்ப நான் கொடுத்த கொழுந்த வெத்தலையை கொடு.
ஆ வாடா, முக்கு கடையில் ஐம்பது ரூபா கொடுத்தா ஒரு கட்டு வெத்தலையே தர போகிறான். ஏதோ காண கிடைக்காததை கொடுத்த மாதிரி நீயே வெத்தலையை கொண்டு போடா. ஆ
உன்கிட்ட பேச வந்த பாரு, என்ன சொல்லணும்?
போட. ம், எலி எதுக்கு அம்மனமா வந்துச்சுன்னு அப்பவே யோசிச்சேன். அது இதுக்கு தானாக்கு. ஐயோ ஐயோ.